மார்கழி விரதம் முடியும் நேரம். ஆண்டாள் இனி கேட்க வேண்டியது எது, இனி வேண்டிக் கொள்ள வேண்டியது எது அப்படின்னு நேரடியாக கண்ணனையே பார்த்து கேட்கிற பாசுரம் தான் இந்த திருப்பாவை 26. இது வேண்டுதல் மட்டும் இல்லை, பகவானை எப்படி அணுகணும்னு சொல்லி கொடுக்கிற பாசுரம். வாங்க, ஒவ்வொரு வரியோட ஆழமான விளக்கத்தை பார்க்கலாம். Welcome to Kandar Yugam channel. இப்போ ஆண்டாள் என்ன கேட்க போறாங்க? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். கண்ணனே, மாலையாய் நம் மனதை கட்டி போடும் அழகனே, மணியாய் ஒளிரும் நீல நிறம் கொண்டவனே, இந்த மார்கழி நீராடல் விரதத்துக்காக நாங்க உன்னையே நம்பி வந்திருக்கோம்னு இந்த வரி மூலயமா அழகா சொல்றாங்க. இதோட ஆன்மீக அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இது வெறும் அழகு வர்ணனை இல்லை, என் மனசை முழுசா உனக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்ற சரணாகதி வரி. விரதம் பண்ணினா ஆண்டாள் என்ன எதிர்பார்க்கறாங்க? மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். முன்னோர்கள் செய்த வழிபாடு போல நாங்க எதை எதையோ கேட்க மாட்டோம், உனக்கு பிடிச்சதை மட்டும்தான் கேட்போம், அதை நீ கேட்டு ஏற்றுக்கணும். இதோட ஆன்மீக அர்த்தம் என்னன்னா, நமக்கு பிடிச்சதை கேட்கறது பக்தி இல்லை, பகவானுக்கு பிடிச்சதை கேட்கறது தான் உண்மையான பக்தி. கண்ணன் எவ்வளவு சக்தி உள்ளவன்! ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன். உன் சத்தம் ஒலிச்சா இந்த உலகமே நடுங்கும். அப்படி ஒரு பேராற்றல் கொண்டவனே நீ. ஆன்மீக விளக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை பிரச்சனைகள் பெரியதா தோணலாம், ஆனா இவை எல்லாமே பகவானோட சக்திக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. அந்த சத்தம் எது? பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. பால் மாதிரி வெண்மை கொண்ட உன் சங்கொலி ஒலிக்கும் போதுன்னு சொல்றாங்க. அந்த சங்கநாதம் அறியாமையை அழிக்கும் ஞான சத்தம், உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை உடைக்கும் ஒளி. சரி, அந்த சங்கம் எப்படி இருக்கும்? போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையவனே. உன் சங்கம் மட்டும் இல்லை, அதை போல பல சங்கங்கள் வெற்றி இசை பாடிக்கொண்டே ஒலிக்கணும். ஒரே நல்ல எண்ணம் இல்லை, பல நல்ல எண்ணங்கள் நம்மை சூழணும்னு சொல்ற அழகான வரி. ஆண்டாள் என்ன வரம் கேட்கிறாங்க? சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே. பெரிய பெரிய பறைகள் ஒலிச்சு பல்லாண்டு பல்லாண்டுன்னு எல்லாரும் பாடணும். இது சத்தத்துக்கான வரம் இல்லை, நம்ம எல்லோருக்கும் பரவணும்னு கேட்கிற பொது நலம். அவளுக்கு இன்னும் என்ன வேண்டும்? கோல விளக்கே கொடியே விதானமே. அழகான விளக்கு போல உன் அருள் எங்களை ஒளியூட்டணும், கொடி போல உயர்ந்து நிற்கணும், விதானம் போல எங்களை காப்பாத்தணும்னு சொல்றாங்க. பகவான் நம் வாழ்க்கையில வழிகாட்டி, பாதுகாவலன், அடையாளம் மூன்றுமே ஆகணும். இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பிரளய காலத்திலும் ஆலிலை மீது படுத்திருந்தவனே எங்களுக்கு அருள் செய்யணும். உலகம் அழிந்தாலும் பகவான் இருக்கிறான் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் அவன் கையில பாதுகாப்பா இருக்குன்னு அர்த்தம். திருப்பாவை பாடல் 26 நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா, தேவையை மட்டும் கேட்காதே, தகுதியையும் வளர்த்துக்கோ. உனக்காக இல்லை, எல்லாருக்காக வேண்டிக்கோ. பகவானை அலங்காரமாக இல்லை, ஆதாரமாக நினைக்கணும்னு சொல்றாங்க. இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பக்தி வழியில எங்களோட சேர்ந்து நடங்க மக்களே. நன்றி. அருளேலோர் எம்பாவாய்.